Jesus carried the cross. He fully paid the price.
இன்றைக்கு நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையில நாங்க எத்தனை பேர் நிம்மதியான, சந்தோஷமான, சமாதானமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோம் என்று எங்களை நாங்களே ஆராய்ந்து பார்த்தால் நம்முடைய வாழ்க்கையில அநேகர் நாங்க சமாதானத்தை இழந்த ஒரு வாழ்க்கையை இந்த நாட்கள்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கைக்கும் எங்களுடைய குடும்பத்துக்கும் எங்களுடைய தேசத்துக்கும் எங்களுடைய ஒட்டுமொத்த நாட்டுக்குமே ஒரு சமாதானத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய தெய்வம் என்றால் அவர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இங்க நாங்க பேசிக்கொண்டிருக்கிற, நாங்க அறிவித்து கொண்டிருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஒரு மதம் சார்ந்த கடவுள் இல்லை. இங்க நிக்கிற நாங்க எண்ணுகிறது போல கிறிஸ்து என்பது ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த அவர் கடவுள் அவர் அல்ல. நம்முடைய வாழ்க்கையில நம்ம எல்லாருமே பாவம் செய்யறவங்களா காணப்படுறோம். பாவம் நிவர்த்தி செய்யப்பட வேண்டுமாயின், அந்த பாவம் மறைய வேண்டுமாயின் அதற்கு ஒரு பலி செலுத்தப்பட வேண்டியது அவசியம். அது எந்த விலங்கின் பலியாலும் அந்த பாவத்தை நிவர்த்தி செய்ய முடியாது. ஒரு தெய்வம் மனுஷரா இந்த உலகத்துல வந்து தன்னுடைய ரத்தத்தை எங்களுக்காக சிந்தி நம்முடைய பாவங்களை கழுவினவர் அவர்தான் எங்களுடைய இயேசு கிறிஸ்து. அவரை நாங்க ஏற்றுக்கொள்றதுக்கு நாங்க கிறிஸ்தவ மதத்தை சார்ந்துதான் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. எங்களோட வாழ்க்கையில, எங்களோட இருதயத்துல நாங்க அவரை கூப்பிடும் போது எங்களோட இருதயத்துல ஒரு சமாதானத்தை அவர் போதுமான தகப்பனாய் இருக்கிறார். இங்க இருக்கிற எல்லாருக்குமே நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம் இது ஒரு கடைசி காலம், கடைசி நாட்கள். நாங்க பார்க்கிறோம் அநேக அரசியல் குழப்பங்கள், அநேக இயற்கை அனர்த்தங்கள். இன்றைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு உயிரோட இருக்கிறதில்ல. இன்றைக்கு இந்த இடத்துல நிக்கிற நாங்களும் வருகிற வருஷம் இந்த நாள் எத்தனை பேர் இந்த இடத்துல ஜீவனோட இருப்போம் என்று நம்ம யாருக்குமே தெரியாது. நம்ம மரிக்கிறதுக்கு முன்பதாக நாங்க அறிய வேண்டிய ஒரு கடவுள், அறிய வேண்டிய ஒரு தெய்வம் அவர்தான் இயேசு. நம்முடைய வாழ்க்கையில நாம் ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். மரணத்துக்கு பிறகு எங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. மரணத்துக்கு பிறகு இந்த சரீரம், நம்ம சுமந்து செல்கிற இந்த சரீரம் மண்ணுக்கு போயிடும். ஆனா எங்களுக்கு ஒரு ஆத்துமா இருக்குது. அந்த ஆத்துமாக்கு விடுதலையையும் அந்த ஆத்துமாக்கு ரட்சிப்பையும் கொடுக்கக்கூடிய தெய்வம் என்றால் அது கர்த்தராகிய இயேசு மாத்திரமே. இந்த நாளில இந்த கிறிஸ்துமஸ் பிறப்பை கொண்டாடுகிற இந்த இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பை நாங்க உங்களுக்கு அறிவிக்கிற அதே நேரம் நாங்க கூறுகிற ஒரே ஒரு காரியம்தான், உங்களோட வாழ்க்கையில உங்களோட இருதயத்துல உங்களுக்கு ரட்சிப்பையும் உங்களுடைய ஆத்துமாக்களுக்கு விடுதலையும் தரக்கூடிய ஒரு தெய்வத்தை உங்களோட இருதயத்துல உங்களோட வீட்டுல நீங்க ஏற்றுக்கொள்ளும் போது உங்களோட குடும்பமும் உங்களோட வாழ்க்கை உங்களோட பிள்ளைகளுடைய எதிர்காலம் சமாதானமாய் சந்தோஷமாய் நிம்மதியாய் இருக்கிறத நாங்க காண முடியும். இந்த இடத்துல நாங்க காண்கிற ஒரு காரியம், அநேகருடைய வாழ்க்கை வறுமையில காணப்படுகிறது. அநேகர் இந்த இடத்துல நாங்க பார்க்கும்போது நீங்க சிரிக்கிறீங்க, ஆனா அநேகருடைய இருதயம் இந்த இடத்துல வேதனைகளோடும் கண்ணீரோடும் அநேகருடைய இருதயம் இந்த இடத்துல காணப்படுது. அந்த இருதயத்துல கூட ஒரு சமாதானம் வேணுமெண்டா நாங்க சேர்க்கிற சொத்தோ, நாங்க சேர்க்கிற பணமோ, நாங்க சேர்க்கிற எந்த பதவியுமோ எங்களோட இருதயத்துல ஒரு சமாதானத்தை தர முடியாது. நான் ஒரே ஒரு காரியம் சொல்றேன், உங்களோட வீடுகளுக்கு நீங்க கடந்து போன பிறகு ஒரு நிமிஷம் உங்களோட இருதயத்துல ஒரே ஒரு நிமிஷம் நீங்க ஏசப்பா என்னுடைய வாழ்க்கையை நீங்க மாற்றுங்க, ஏசப்பா என்னுடைய சமாதானத்தை எனக்கு நீங்க தாங்க, என்னுடைய குடும்பத்தை நீங்க மாற்றுங்க, என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நீங்க மாற்றுங்கண்டு உங்களோட இருதயத்துல நீங்க விசுவாசிக்கும் போது, உங்களோட இருதயத்துல நீங்க அவரை கூப்பிடும் போது உங்களோட இருதயத்துல ஒரு சமாதானத்தையும் உங்களுடைய இருதயத்துல ஒரு விடுதலையும் அவர் தரக்கூடிய தெய்வமாய் இருக்கிறார். இதுதான் கிறிஸ்து பிறப்பு பற்றி நாங்க உங்களுக்கு கூற வந்த நற்செய்தி. கிறிஸ்து பிறந்தது உங்களுக்காக எங்களுக்காக மாத்திரமே. நாங்க உங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம் இந்த நேரத்துல. பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே அப்பா, இந்த நேரத்துக்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த இடத்துல கூடியிருக்கிற ஆண்டவரே, இந்த ஜனங்களை நீங்க பார்க்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, இவங்களோட வாழ்க்கையில வறுமையிலும் வேதனையிலும் ஆண்டவரே அநேகர் இந்த இடத்துல இருக்கிறத நாங்க பார்க்கிறோம் சுவாமி. அப்பா, தங்களோட வாழ்க்கையை முடித்து கொள்கிறதுக்கு ஏதுவான கிரியைகளோடு அப்பா இந்த இடத்துல அநேகர் இருக்கிறத நாங்க பார்க்கிறோம் சுவாமி. அப்பா, எங்கட குடும்பங்களுக்கு ரட்சிப்பை கொடுத்த நீங்க அப்பா, எங்கட குடும்பங்களுக்கு சமாதானத்தை கொடுத்த நீங்க அப்பா, எங்கட வாழ்க்கையில ஒரு மீட்பை கொடுத்த நீங்க ஆண்டவரே. அப்பா, இந்த நாளில இந்த இடத்துல இருக்கிற இந்த பிள்ளைகளுடைய இருதயங்களை நீங்க தொடும்படியாய் நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, கிறிஸ்து ஒரு மதம் அல்ல அப்பா, எங்கட பாவங்களை மன்னிக்க வந்த தெய்வம் என்பதை அப்பா இந்த இடத்துல நிற்கிற ஜனங்கள் ஆண்டவரே அறிந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. அப்பா, நாங்க செலுத்துகிற எந்த பலிகளும் ஆண்டவரே எங்கட வாழ்க்கையை மாற்ற முடியாது. நாங்க செலுத்துகிற ஆண்டவரே, நாங்க சேர்க்கிற எந்த செல்வங்களும் எங்கட வாழ்க்கையை மாற்ற முடியாதப்பா. அப்பா, உங்களால மாத்திரம் எங்கட வாழ்க்கையை மாற்ற முடியும். இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே அப்பா, சிறியோர் முதல் கொண்டு பெரியோர் வர அப்பா, வாலிபர்கள் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் உங்களோட கரங்களுக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க அப்பா. இந்த நாளுல அப்பா இந்த இடத்துல ஆண்டவரே உங்களுடைய அன்பை நாங்க விதைத்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இது பெருகும்படியாய் நாங்க ஜெபிக்கிறோம். அந்த வாலிபர்களுடைய இருதயங்களை நீங்க தொடும்படியாய் நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஜனங்களுடைய இருதயத்தை கடினப்படுத்தி வைத்திருக்கிற அப்பா, உங்களை அறிந்து கொள்ள முடியாத படிக்கு அப்பா இருதயத்தை மந்தமாக்கி வைத்திருக்கிற எல்லா பலவானின் கிரியைகளை கட்டி நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த இடத்துல ஒரு சமாதானம், இந்த இடத்துல ஒரு ரட்சிப்பு கடந்து வரும்படியாய் நாங்க ஜெபிக்கிறோம். இந்த பிள்ளைகள் ஆசீர்வதிங்க அப்பா, உங்களுடைய அபிஷேகத்தையும் உங்களுடைய ஆவியையும் கொண்டு அப்பா இந்த கிராமத்தை நாங்கள் ஆசீர்வதித்து இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.